வணக்கம், நான் உங்கள் ஜேஆர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் Bigg Boss Season eight வர Sunday evening six ஓ கிளாக்கு செம்ம கிராண்டா ஓப்பனிங்காக இருக்க போகுது. ஏழு சீசனை ஹோஸ்ட் பண்ண கமல் சார் இந்த சீசன்ல கிடையாது.
இத முதல்ல சொல்லப்படாதா?
விஜய் சேதுபதி அவர்களை இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ண போறாரு. ஆஸ் ஏ ஹோஸ்டர் இந்த சீசனை எப்படி கொண்டு போறாருன்னு பொறுத்திருந்தா பார்க்க வேண்டியது இருக்கும். மக்களை உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த சீசனை விஜய் சேதுபதி தரமா எடுத்துட்டு போறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா போன சீசன்ல கமல் சார் சொதப்புன மாதிரி சொதப்பிட்டு கான்ட்ரவர்சியில சிக்கிட்டு சின்ன பின்னமா ஆயிடுவான்னு நினைக்கிறீங்களா?
ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
நம்ம சேனலோட அடிக்கலே நீங்க தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மூலம் உங்க சப்போர்ட் கண்டிப்பா எங்களுக்கு தேவைப்படுது.
என்ன சொல்ல போற?
ஆல்ரெடி பிக் பாஸ் ஒரு கான்ட்ரவர்சியான ஷோ. ஃபர்ஸ்ட் கான்ட்ரவர்சி என்னன்னா, அது ரியாலிட்டி ஷோவா இல்ல ஸ்கிரிப்டட் ஷோவா? மக்களுக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட் இருக்குது. இதுல ரியாலிட்டியோட ஸ்கிரிப்டட் கலந்த ஒரு ஷோ இது.
காமெடி.
நான் தமிழ் படிக்கல.
இப்ப நான் எழுதுறதுக்கு வந்து அவ்வளவு சொல்றேன்.
எனக்கு வரலன்னு தானே நான் நிப்பாட்டினேன்.
ஏன் இப்படி சொல்றேன்னா, இவங்களுக்கு இந்த ஷோவை எப்படி ட்விஸ்ட் அண்ட் டர்ன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி டாஸ்க்கை கொடுத்துட்டு எபிசோட வந்து டியூன் பண்ணிடுவாங்க. இது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. பொதுவாகவே வந்து கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம். ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்கு செட் ஆகாது.
என்னடா மடையை திறந்து விட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
விஜய் டிவி மறைமுகமாக சொல்லுது, நீங்கள் அடிச்சிங்கன்னா தான் உங்கள் பேரும் டேமேஜ் ஆகும், எங்களுக்கும் டிஆர்பி கிடைக்கும். தம்பி, இதெல்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். நீ போட்டியாளர் லிஸ்ட்டை சொல்லு. முதல் போட்டியாளராக இருக்கிறது நம்ம குரேஷி. குக் வித் கோமாளி ஷோவில் கோமாளியா இருக்கிறாரு. மணிமேகலை பிரியங்கா இஷ்யூவில் தனது கருத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு சொம்புன்னு மாபெரும் பட்டம் வாங்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வராரு.
நான் எவ்வளவு சீரியஸான பிரச்சனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஜாக்குலின் இவங்களும் ஒரு விஜய் டிவி ப்ராடக்ட் தான். ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய நிகழ்ச்சியை இவங்க தொகுத்து வாங்கினாங்க. கொஞ்ச நாளைக்கு சீரியல் பக்கம் போயிட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு இவருக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க பிரியங்கா தான் இவங்க வாய்ப்பையும் தட்டி பிடுங்கினாங்கன்னு.
உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க.
ஜாக்லினே இந்த சீசன்ல களம் இறக்க போறாங்க சொல்லப்படுது. அடுத்ததா பார்க்க போறவர் நடிகர் ரஞ்சித். இவர் ஒரு விஜய் டிவி ப்ராடக்டா வந்துட்டு இருக்காரு. இவர் பல திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் விஜய் டிவில ஒளிபரப்பாளர்கள் பாக்யலட்சுமி சீரியல்ல பழனிசாமி கேரக்டர் மூலம் மக்களிடையே நல்ல பரிச்சயமானவர். கவுண்டபாளையம் என்ற படத்தை வந்து இயக்கி நடிச்சு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாரு. அடுத்தது நடிகை பூனம் பஜ்வா. இவங்களும் நிறைய திரைப்படத்துல கதாநாயகியா நடிச்சவங்க. இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல செம்ம ஆக்டிவா இருக்காங்க. போட்டோ ஷூட் புகைப்படங்களை வெளியிட்டுட்டு அவுட் ஆஃப் the டாபிக்கா இருக்காங்க சோஷியல் மீடியால. நடிகர் ஜெகன் நிறைய திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் அவருக்கு அயன் படம் போல ஒரு பேர் வாங்கி தந்த படம் வேற எதுவும் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சமீபத்தில் இந்தியன் டூ படத்துலயும் இவர் நடிச்சிருக்காரு. இப்போது இவரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாருன்னு சொல்லப்படுது. நடிகர் செந்தில், எந்த செந்தில்னு கேக்குறீங்களா? கவுண்டமணியோட நிறைய படத்துல ஜோடி போட்டு நடிச்சாருங்களே, நம்மளெல்லாம் சிரிப்பா சிரிக்க வச்சாரு, அவரே தாங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரப்போறாருங்களா. ரொம்ப நாளா திரைத்துறையிலிருந்து விலகி இருந்தவர் இப்ப தற்போது வந்து ஒன்னு ரெண்டு படத்துல நடிச்சிட்டு வராரு. இவரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தலையை காட்ட போறாராம்.
என்ன இது?
பழம்.
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்?
ரெண்டு.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
நம்மளுக்கு என்ன அவருக்கு சொல்ல தோணுதுன்னா, உங்களுக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு, பிக் பாஸ் வீட்டில் ஒப்புச்ச போகிறதுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் வச்சுட்டு அனுப்பி விடுவாங்கப்பான்னு சொல்ல தோணுது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது அமலா ஷாஜி. இவங்க டிக்டாக் மூலமாக தான் செம்ம பிரபலமானவங்க. இப்போ இன்ஸ்டாகிராமு யூடியூப்ல எல்லாம் வந்து ஆக்டிவாக இருக்கிறாங்க. அப்பப்போ லூஸ் தனமாக வாயை விட்டுட்டு சர்ச்சையிலையும் சிக்கிக்குவாங்க.
இந்த மாதிரி ஆளு தான் ஏன் பிக் பாஸ்க்கு தேவைப்படுது. அடுத்தது ஷாலின் ஷோயா. இவங்களும் ஒரு சில படத்துல நடிச்சிருக்காங்க. குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து போட்டியாளராக கலந்துக்கினவங்க. இவங்க டிடிஎஃப் வாசனுக்கு ரொம்ப நெருங்கிய நொந்தமா ஏதோ காதலியாமா அரசல் புஸ்லாம் என்ற காதல கேட்டுருச்சு. இவங்க அருமையா செட்டே சந்தோஷமா வச்சுக்கிற பொண்ணுங்களாமா. பத்தி என்ன கேட்க தோணுதுன்னா, சந்தோஷமானுங்கிற பொண்ணாகிறியமா, ஏம்மா இந்த வீட்டுக்குள்ள வர, உன் சந்தோஷத்தை பிடிங்கிட்டு உன்னை கதற கதற அழுதுட்டு உன்னை வெளியே தட்டி விடுவாங்களேன்னு சொல்ல தோணுச்சு. இப்போ மேலே சொன்ன ரெண்டு போட்டியாளர்களும் கேரளா நாட்டு பைங்கிளிகள். இப்போ ஒரு ஆர்மி கன்ஃபார்ம். அடுத்தது நம்ம டிடிவி வாசன், சர்ச்சைக்கே பேர் போனவர். இவரும் சர்ச்சையும் அண்ணன் தம்பி மாதிரி. இவரை தேடி வந்து பிரச்சனை கொடுக்குறாங்களா, இவரே போய் பிரச்சனைகளை குதிக்கிறாரான்னு தெரியல. அதான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரல, நாங்களே தெரிஞ்சுக்கிறோம். நடிகர் ரியாஸ் கான் நம்ம கைப்புள்ள அடிச்சு ஃபேமஸ் ஆனவர். இவரு கேரளா திரைத்துறையில பெரிய இஷ்யூ போன ஹேமா கம்யூனிட்டியில இவரோட பேர் மேலேயும் ஒருத்தர் குற்றம் சாட்டியிருக்காங்க. அருண் பிரசாத், இவர் விஜய் டிவில ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியல் மூலம் வந்து நல்லா அறிமுகமானவர். அது மட்டும் இல்லைங்க, பிக் பாஸ் சீசன் செவன்ல டைட்டில் வின்னரான விஜய் அர்ச்சனாவும் இவரும் காதலிக்கிறாங்கன்னு சொன்ன அரசல் புரசலான செய்தி வந்தது. செய்தியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் இவங்க மறுப்பே தெரிவிக்கல. இப்போ சொன்ன ரெண்டு கண்டஸ்டன்ட்டும் சிபாரிசு மூலமே உள்ள வரா மாதிரி. நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க, என் பாழா போன மனசுக்கு அப்படி தோணுதுன்னு சொன்னேன். சமீபத்தில் வெளியான கட்சி சேரா பாடல் மூலம் பிரபலமடைஞ்ச நடிகையுமான சமுத்தியா விஸ்வநாதன் வந்து இந்த சீசன்ல கலந்துக்க போறாங்கன்னு பேச்சு அடிபடுது. நடிகை பிரீத்தி முகுந்தன் யாருன்னு தெரியுதுங்களா? அவங்க பிக் பாஸ் முன்னாள் போட்டியாளரும் நடிகருமான கவின் நடித்த ஸ்டார் திரைப்படத்தின் மூலம் பிரபலமடைந்தவர் வந்து பிரீத்தி. கவின் இப்படி சொல்லியிருப்பாரு, பிக் பாஸ்ல நான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டேன், நீ அப்படி கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிட்டு வான்னு சொல்லி அனுப்புனாரோ. ரவீந்தர் சந்திரசேகர், இவர் ஒரு தயாரிப்பாளர், நடிகை மகாலட்சுமியோட கணவர் இவர். பிக் பாஸ் பல சீசனா இவர் ரிவ்யூன்ற பேர்ல நல்லா கண்டஸ்டன்டா நல்லா தரமா வச்சு செய்வாரு. ஏன் பிக் பாஸையும் சேர்த்து செய்வாரு. இந்த வாட்டி இவரே ஒரு கண்டஸ்டண்டா உள்ள போறாரு. நாம பார்ப்போம் என்னத்த அவர் வேலையை தான். இது பேர் தான் கர்மாவோ. பவித்ரா ஜனனி, நடிகை அனிஷிகா, வினோத் பாபு, அஷிதா, இவங்கெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட். இவங்க பேர்லாம் கூட அடிபடுது. இதுல யார் யார் வந்தா சம்பவம் தரமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல பாதி லிஸ்ட் ஓகேப்பா, மத்ததெல்லாம் மிச்சர் பார்ட்டி மாதிரி தெரியுது. இப்படி யாரும் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல தட்டுங்க. இல்லைன்னா இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து தரமா போகணும்னு நீங்க யாரும் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல தட்டுங்க. இன்னும் நாம கேரண்டிங்க, இந்த லிஸ்ட்ல பாதி பேர் பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் ஜேஆர்.